காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் அருகே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை இழிவுபடுத்தியும் கிண்டல் செய்த தமிழக முதலமைச்சர் மு. க. ஸ்டாலினை கண்டித்து பாமகவினர் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் கைது. காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் அருகே பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை கிண்டல் செய்தும் இழிவுபடுத்தி பேசிய தமிழக முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் பாமக கட்சியினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். மூத்த வயதுடைய மருத்துவர் ராமதாஸ் அவர்களை இழிவுபடுத்தி பேசிக் கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
தரக்குறைவாக பேசிய
முதல்வரை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கொஞ்சம் உள்ள வாண்ணா.
மு. க. ஸ்டாலின், மு. க. ஸ்டாலின்.
எட்டி பார்க்கறாரு, எட்டி பார்க்கறாரு.